அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணை இல்லாதே.
புன்னகையில் இதயத்தை வெடிக்காதே. ஐயோ, உன்னசைவில் உயிரை குடிக்காதே. அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணை இல்லாதே. வரை மண்ணில் பிறந்த பெண்ணில் நீதான் நீதான் அழகியடி. இத்தனை அழகும் மொத்தம் சேர்ந்து என்னை வதைப்பது கொடுமையடி. அன்பே அன்பே கொள்ளாதே, கண்ணே கண்ணை இல்லாதே.
சோனியா, அது வந்து.
என்ன அது வந்து போய் நீ இழுத்துக்கிட்டு இருக்கீங்க? எதுனாலும் டக்குன்னு சொல்லுங்க, நான் கிளம்பணும், லேட் ஆகுது இல்ல. இழுத்துக்கிட்டே நிக்காது. என்ன வேணும் உங்களுக்கு?
என்னங்க எப்பவும் சிடு சிடுனியே பேசுறீங்க? ஒரு சாதாரணமா பேச மாட்டீங்களா? யாரையும் பத்தி சிரிக்க மாட்டீங்களா? நான் பாக்குறப்பெல்லாம் முஞ்ச உருன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏன் அப்படி இருக்கீங்க?
என்ன, நான் உங்ககிட்ட சிரிச்சு பேசுறதுக்கு நீங்க என்ன மாமன் பையனா அத்தை பையனா உங்ககிட்ட தான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கு? என்ன பேசுறீங்களோ அந்த விஷயத்தை ஃபர்ஸ்ட் பேசுங்க. லேட் ஆகிட்டு இருக்குன்னு சொல்றேன், திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கீங்க.
எம்மா, அந்த பொண்ணை பார்த்தாலே பயமா இருக்க. நம்ம ஏதாச்சும் சொல்லி அது வீட்டில் போய் பெரிய பிரச்சனையை உண்டாக்கிறோமோ? சொல்லுவோமா வேண்டாமா? சரி, மனசை தேத்திட்டு சொல்லுவோம், என்னதான் பண்ணுதுன்னு பார்ப்போமே.
என்ன மிஸ்டர், அந்த பக்கம் பார்த்து செவுத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா? அப்ப நான் கிளம்பட்டுமா? நீங்க செவுத்துக்கிட்டே பேசிட்டு போங்க. என்ன இவன் ஒருவேளை சந்தியான்னு நினைச்சிட்டு நம்ம பின்னாடி சுத்தி தலையிறானோ ஆள் தெரியாம. என்னதான் சொல்ல வரான்னு கேட்டுக்கலாமா? கேட்டுட்டு அதுக்கப்புறம் இவனை திட்டுவோம். பாவம், பாக்குறப்பெல்லாம் இவனை திட்டிக்கிட்டு இருக்கோம். சரி, கேட்டுட்டு தானே திட்டுவோமே என்னன்னு.
இப்போ என்ன நீங்க செவுத்த பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க திரும்புங்க.
இந்த பாருங்க ப்ரோ, நீங்க வேற யாராச்சும் பொண்ணு தேடுறீங்களா, இல்ல சந்தியான்னு பேர் உள்ள பொண்ணு தேடுறீங்களா? நீங்க தெரியாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கீங்களா சந்தியான்னு நினைச்சு?
சந்தியானா யாருங்க? சந்தியாங்கிற பேர்ல எனக்கு யாரையும் தெரியாதங்க. சந்தியான்னு நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியுது. சந்தியானா யாரு?
இவன் என்ன சந்தியானா யாருன்னு கேட்கான். ஓ, சந்தியாங்கிறது இவனுக்கு யாருன்னே தெரியல. அப்புறம் எதுக்கு நம்ம பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கான் என்னன்னு தெரியலையே. சரி, இப்போ என்ன வேணும் ப்ரோ? எதுக்கு என்ன நிக்க சொன்னீங்க?
இந்த பாருங்க சோனியா, நான் அந்த ஊருக்கு வந்த முத நாள் உங்களை பார்த்தேன். அன்னைக்கு எனக்கு ரொம்ப உங்களை பிடிச்சிருந்துச்சு. ரெண்டு இடத்துல உங்களை மறுபடியும் பார்த்தேன். அப்பவும் உங்க சிரிப்பு, பேச்சு எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எப்படியாச்சும் உங்களை நான் பார்த்து என் விஷயத்த சொல்லணும்னு நான் பல தடவை ட்ரை பண்ணேன். நீங்கள் என்கிட்ட பேச்சே கொடுக்கல. இன்னைக்கு என் மனசில் இருக்குது, எப்படியாச்சும் சொல்லணும்னு தாங்க நான் காத்துக்கிட்டு இருந்தேன். நான் சொல்லிட்டேன், எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் உங்கள் பதில் சொல்லுங்க. உடனே சொல்லணும்னு கூட இல்லை, யோசனை பண்ணி பையா ஒரு வாரம் கழிச்சு கூட சொல்லுங்க, பரவாயில்ல.
ஏய், என்னடா சொல்றா? நீ யாருடா? எங்க இருந்துடா வாரா? வர்றா, என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றா, எனக்கு பிடிக்குதான்னு கேக்குறா, பதில் சொல்லுன்னு சொல்றா. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கா நீ? நான் என்னடா பதில் சொல்றது?
மழையே மழையே தூவும் மழையே, இது காதல் தானா? தனியே தனியே நனைந்தேன் மழையே. மனமே மனமே தீயாய் கொதிக்கும் ஒரு காய்ச்சல் போல தவியாய் தவியாய் தவித்தேன் மழையே.
சோனியா, நீங்கள் உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் போய் நிதானமாக உட்காந்து யோசிச்சு பார்த்துட்டு கூட சொல்லுங்க.
அட பொறுக்கி நாயே, வழியில போற பொண்ணை மறைச்சி என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றியே, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? என்ன எல்லா பொண்ணுங்கள மாதிரி நினைச்சுக்கிட்டியா? ஏ சிக்கல நாயே. இந்த பாருடா, இதுதான் நான் உன்னை பார்க்குற ஃபர்ஸ்டையும் லாஸ்ட்டும். என்ன ஒரு தடவை என் முன்னுக்கு வந்தான்னு வச்சுக்க, நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். என்ன பிடிச்சிருக்குன்னு ஏதாச்சும் என் பின்னாடி அலையிற மாதிரி இருந்துச்சுக்க, என் என்னோட சோனியாவோட மறு உருவத்தை நீ பார்க்க வேண்டியது வரும்.
சோனியா, ஏ சோனியா, கொஞ்சம் நில்லுங்க. சரி போயிட்டா. சரி போறா. அவ நம்மளை அடிச்சாலும் நமக்கு ஒரு சந்தோஷமா தான் இருக்குது. அவ மேல கோவமே வர மாட்டேங்குதே. ஓ, இதுதான் காதலோ?
மழையே மழையே தூவும் மழையே, இது காதல் தானா? தனியே தனியே நனைந்தேன் மழையே. மனமே மனமே தீயாய் கொதிக்கும் ஒரு காய்ச்சல் போல தவியாய் தவியாய் தவித்தேன் மழையே.
சந்தியா, அந்த கடற்கரை காத்துக்கும் அந்த மாலை நேரத்துல பைக்ல போறதுக்கும் எவ்வளவு சுகமா இருக்கு பத்தியா? அப்படியே போய்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. என்ன சந்தியா?
உனக்கு என்னப்பா, இப்போ குளு குளுன்னு தான் இருக்கும். ஏன்னா பின்னாடி நான் உட்காந்துருக்கேன், அதனால ஜில்லுன்னே இருக்கும். எனக்கு அப்படியா? நான் பயத்தில் வந்துக்கிட்டு இருக்கேன். நீ ரோடை பார்த்து ஓட்டு, சீக்கிரம் கோயிலுக்கு போவோம்.
நீ ஜில்லுன்னு வந்தாதான் அதிசயம். நீ என்னைக்கு என் கூட வரமுச்சுல ஜில்லுன்னு வாரா? எப்பவுமே சூடாதான் வாரா. எப்பவுமே நெருப்புல காலில் நெருப்பு போட்டு வச்ச மாதிரியே தான் சூடா நின்றுகிட்டு இருக்கா. என்னைக்காச்சும் ஜாலியா இருக்குன்னு சொல்றியா ஒரு நாளாச்சும் வாயை திறந்து? என்னைக்கு தான் சொல்றான்னு பார்ப்போமே. நானும் அதுக்கு தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இந்த பாரு ரகு, ஃபஸ்ட்டு என்னை பற்றி உங்கள் அம்மாட்ட போய் பேசு, சம்மதம் வாங்கு. அதுக்கப்புறம் வந்து என்கிட்ட சொல்லு. அதுக்கப்புறம் நான் உன் கூட ஜில்லுன்னு வாரேன். அதுக்கு தட்டி நீ என்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கக்கூடாது. என்ன ரகு?
சரி மேடம், நான் எதுவுமே சொல்லலை. ஃபர்ஸ்ட் நீங்க அமைதியா வாங்க. சரி, கீழே கீழே உளுந்துட போறா, பிடிச்சுக்கோ நல்லா.
அதெல்லாம் நான் நல்லா பிடிச்சிருக்கேன், நீ கவனமாக ரோட்டை பார்த்து ஓட்டு.
ஏ சந்தியா, சைடில் பிடிக்க இடம் இல்லாட்டி என்ன பிடிச்சிக்கோ சிக்குனி. நான் உன்னை பத்திரமா கொண்டுட்டு போறேன், உனக்கு பயமே இருக்காது.
இந்த பாரு, உனக்கு நல்ல ஆசை தான் உன்னை இறுக்கி பிடிக்கணும் நீ. ஏன்னா நான் நல்லா கீழே நல்லா ஸ்ட்ராங்காக தான் பிடிச்சிருக்கேன். இந்த கோயில் வந்துட்டு ஃபஸ்ட்டு சாமி கும்பிடுவோம் போய்.
என்ன சந்தியா, சாமி கும்பிட்டுட்டியா? சாமி கிட்ட என்ன வரம் கேட்டா?
அதெல்லாம் சாமி கிட்ட கேட்குற வரம், அதெல்லாம் வெளியே சொல்லக்கூடாது. அதெல்லாம் நம்ம நல்லதுக்காக தாங்க நான் கேட்பேன். அதெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்.
இப்போ அப்படி நான் என்ன கேட்டுட்டேன்? என்னதை கேட்டேன்னு தானே கேட்டேன். அதுக்கு இந்த சினுங்கு சினுங்குறா. சொல்ல இஷ்டம் இருந்தா சொல்லு, இல்லாட்டி நீயே வச்சுக்கோ.
இந்த பாரு ரகு, நான் என்ன வந்து கடவுள்கிட்ட கேட்க போகிறேன்? எப்படியாச்சும் எங்களை சேர்த்து வைங்கன்னு தான் கடவுள்கிட்ட நான் கேட்க போகிறேன். வேற உனக்கு தெரியாதா நான் என்ன கேட்பேன்? நீ தெரிஞ்சுமே நீ அதை தான் திருப்பி திருப்பி கேட்கா. இப்போ நான் உன்கிட்ட என்னத்தை சொல்கிறது போ. சரி கிளம்புமா ரகு, எனக்கு 1/4 மணி நேரத்தில் நான் வீட்டுக்கு போக ஆகணும். இருட்டுது பத்தியா? இல்லாட்டி அம்மா என் காலேஜ் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுருவாங்க, அப்புறம் வேற மாதிரி பிரச்சனை ஆகி போயிடும். சரி வா, சீக்கிரம் போகலாம்.
இந்த பாரு, நம்ம எப்போ பார்த்தாலும் கோயிலுக்கு மட்டும்தான் வரோம். எங்கேயாச்சும் படம் பார்க்க இல்லை பீச்சுக்கோ எங்கேயாச்சும் போகிறோமா? இல்லை எங்கேயாச்சும் நீ தான் வாரியா? இந்த கோயிலில் வந்து ஒரு 10 நிமிஷம் கும்பிடுறது கூட பொறுமையா இருக்க மாட்டுக்கா. போலாமா போலாமான்னு தான் கேட்கா. சரி வா போலாம்.
இல்லை ரகு, எங்கள் வீட்டு நிலமை அப்படி. நான் சொல்கிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை. எங்கள் வீட்டை வந்து பார்த்தா உனக்கு தெரியும் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாலாம் எப்படி பேசுகிறாங்கன்னு. அதனால என்னால் இப்படி தான் இருக்க முடியும் ரகு. வா போகலாம்.
சந்தியா, அந்த வளையல் கடையில் போய் உனக்கு வளையல் வாங்கி தரட்டா? உனக்கு ஏதாச்சும் வாங்கி தரணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை சந்தியா. நீ எதுவுமே என்கிட்ட வாங்கிக்க மாட்டுக்கா. இன்னைக்கு எப்படியாச்சும் உனக்கு வளையல் வாங்கி தரணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. வா, வளையல் வாங்கி தரேன்.
இல்லை ரகு, இப்போ எனக்கு லேட் ஆகுது. எனக்கு நேரம் பயமாக இருக்குது. வளையெல்லாம் இப்போதைக்கு வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இப்போ வீட்டுக்கு கிளம்புவேன்னு சீக்கிரம் வீட்டில் கொண்டு விட்டுரு.
வா சந்தியா. எருமை நீ இங்க நிக்க நிக்க டென்ஷன் தான் ஆகிக்கிட்டு இருப்பா. நான் உன்கிட்ட பேசினா கூட நீ காதுல வாங்க மாட்டா. அவ சும்மா நின்றுகிட்டு இருக்கிறதுக்கு வீட்டுக்காச்சும் கிளம்புவோம் வா.
பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு கொடுங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் கண்டிப்பாக எங்களால் போட முடியும் வீடியோ. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சந்தியா, உன்னை இங்கேயே இறக்கி விடவா இல்லை உங்க வீட்டு வாசல்ல கொண்டு இறக்கி விடவா?
உனக்கு ரொம்ப கொழுப்பு தான். வீட்டு வாசல்ல கொண்டு விடுறேன்னு சொல்றியே, யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினைக்கிற மாட்டாங்களா? என்ன இங்கேயே இறக்கி விடு, நான் இந்த வழியே வேகமாக போயிறேன்.
வீட்டு வாசல் வர வந்தாச்சு, ஒரு டம்ளர் காப்பி தாரேன்னு சொல்லி வாணி கூப்பிடுறியா? அப்படியே நான் கலத்தி விட பாக்கிய.
காப்பிலாம் போகிற வழியில நீ கடையில் குடிச்சிட்டு போ. யாராச்சும் வந்துட போகிறாங்க. நான் கிளம்புறேன். நாளைக்கு காலேஜில் பார்ப்போம். பாய் ரகு, பாய். பார்த்து போங்க, நாளைக்கு பார்ப்போம் காலேஜில்.
பாய் சந்தியா. சந்தியாவும் பாவம் தான், அவளை நினைச்சாலும் கஷ்டமா இருக்கு. இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்துட்டு அம்மாட்ட பேசிட்டு அவளுக்கு ஒரு நல்ல சந்தோஷமான பதில் சொல்லணும் சீக்கிரத்துல. அதுல நிக்கிறது யாரு? நம்ம சஞ்சய் மாதிரியே இருக்கு. சஞ்சய்க்கு இங்க என்ன வேலை? அவனா இல்ல வேற யாருமா? ஏ சஞ்சய், இது என்ன ரகண்ணன் குரல் மாதிரி இருக்கு. ரகண்ணன் எப்படி இங்க வந்திருப்பாரு? ஏய் சஞ்சய், இங்க என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கா? இல்ல, நான் சும்மா தான் வந்தேன். நீங்க என்னன்னா அங்க நிக்கீங்க? நான் ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன்டா, பார்த்தா நீ நின்னுக்கிட்டு இருக்கா, அதான் சரி கூப்பிட்டேன். அம்மா வீட்டுல பெரியம்மா பெரியப்பா வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆ, நல்லா இருக்காங்க அண்ணா எல்லாரும். ஆமா, இங்க வந்து ஏன் நின்னுகிட்டு இருக்கா? ஆ, உங்க வீடு அங்கெல்லாம் இருக்கு, நீ ஏன் இங்க வந்து நின்னுகிட்டே இருக்க ஒத்தையில? சும்மா தானே வந்தேன், சும்மா அப்படியே காத்து வாங்கிட்டே நடந்து வந்தேன், அந்த இங்க நிக்கிறேன். இப்படி ஒத்தையிலெல்லாம் வந்து நிக்க கூடாது, சீக்கிரம் வீட்டுக்கு போ. வீட்டுக்கு வேணா வந்து சாப்பிட்டுட்டு போலாம் பையா. சரி, வீட்டுக்கு கிளம்புடா, நானும் வீட்டுக்கு கிளம்புறேன், லேட் ஆயிடுச்சு. பாய்டா சஞ்சய்.